இனிய காலை வணக்கம். ஸோ இன்னைக்கு 7ஆம் வகுப்புல குற்றியலுகரம் குற்றியலிகரம் இந்த ரெண்டையும் பற்றி பார்த்துடலாம். ஸோ ஃபுல்லாக ஷார்ட்கட்டாகவே சொல்லி கொடுத்துருந்தேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ குற்றியலுகரம் குற்றியலிகரம் இப்போனா என்ன? ஸோ நம்ம பார்த்தோம் சார்பெழுத்துக்களுடைய வகைகள் வந்து 10 இருக்குது. அதில் உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், அவகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் பார்த்தோம். அதில் இந்த சீரியஸில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னா குற்றியலுகரம் அப்படின்னு பிரிக்கிறோம். ஸோ குற்றியலுகரத்தை எப்படி பிரிப்பாங்கன்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் அப்படின்னு பிரிப்பாங்க. சரியா? ஸோ குற்றியலுகரத்தை எப்படி பிரிக்கிறாங்க? குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம்னு பிரிக்கிறாங்க. ஸோ இதனுடைய மீனிங் என்ன அப்படின்னா, ஸோ உகரம் அப்படின்னா அதுக்கு எத்தனை மாத்திரை? ஒரே ஒரு மாத்திரை தான். அந்த ஒரு மாத்திரை வந்து தனக்குரிய ஒரு மாத்திரை அளவுல இருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். அதான் வந்து என்னன்னா குற்றியலுகரம் அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். ஸோ குற்றியலுகரத்தினுடைய வகைகள் எத்தனை அப்படின்னு கேட்டீங்கன்னா 6 அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ குற்றம் யாரு பண்ணாலும் சரி அவங்க ஆயுள் வந்து குறையும். ஸோ அதான் குற்றிய லுகரம். ரைட்டா? குற்றம் யாரு பண்ணாலும் அவங்களுடைய வாழ்க்கை வந்து குறையும். அப்போ யாரு அப்படின்னா 6 அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் தெரியும் மேக்ஸிமம் நிறைய பேருக்கு, இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு இந்த ஷார்ட்கட் சொல்லி கொடுக்கேன். ஸோ அது போக இங்கே பாருங்க, இதுல பாருங்க முற்றியலுகரம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. முற்றியலுகரம்னா என்ன? ஸோ இந்த மாதிரி 2 எழுத்துல வரும். சரியா? வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த நெடில் தொடர் குற்றியலுகரம் இல்லாத மற்ற எல்லாமே என்னதுதான்? முற்றியலுகரம் அப்படிம்பாங்க. ஸோ முற்றியலுகரத்துக்கு பின்னாடி நான் கான்செப்ட் சொல்லி கொடுக்குறேன். வாங்க ஃபர்ஸ்ட் இதை பேசிக் பார்த்துடலாம். ஸோ இதை பாருங்க, குறில் எழுத்துக்களை குறிப்பதற்கு கரம் பயன்படுது. ஸோ இது எப்படி நம்ம குழப்பக்கூடாது. அகரம் இகரம் படிச்சிருப்போம், இருந்தாலும் இதுல மகரம் அப்படின்னு ஒன்று வருது, ஏகாரம் அப்படின்னு வருது. ஸோ அதனால இந்த கரமும் காரமும் வந்து குழப்பம். அதுக்கு சிம்பிள் ஷார்ட்கட் என்னன்னா, ஸோ கரத்துல பாருங்க நெடில் எழுத்து ஏதாட்டு இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. அதனால இது குறில் எழுத்து மட்டும்தான் குறிக்கும். ஸோ கான் அப்படிங்கிறதுல பாருங்க நெடில் எழுத்துலாம் ஸ்டார்டிங், அதனால நெடில் எழுத்தை குறிக்கும். காரம் அப்படிங்கிறத பாருங்க நெடிலும் இருக்கு குறிலும் இருக்கு, அதனால நெடில் குறில் ரெண்டையுமே குறிக்கிறதற்கு பயன்படுது. மகாரம் ஏகாரம் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, கேனம் அப்படிங்கிறது அக்கேனம் அப்படிங்கிற ஆயுத எழுத்தை குறிப்பதற்கு பயன்படுது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஸோ இப்போ உள்ள போகலாம். ஸோ குற்றியலுகரத்தை எத்தனை வகை சொன்னோம்? 6 வகை சொன்னோமா? அதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம். ஸோ நெடில் தொடர் குற்றியலுகரம்னா அந்த பேரிலே இருக்கு பாருங்களேன். ஸோ ஃபர்ஸ்ட் எழுத்து கண்டிப்பா என்ன இருக்கணும்? நெடிலா தான் இருக்கணும். அது உயிர் நெடிலா இருக்கலாம் அல்லது உயிர்மை நெடிலா இருக்கலாம். ஆனா நெடிலா மட்டும்தான் இருக்கணும். அதை தொடர்ந்து ஒரு உகரம் வரணும். அதான் நெடில் தொடர் உகரம். இப்படி பிரிச்சு படிச்சோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ பாருங்க, இந்த உகரம் அப்படிங்கும் பொழுது நமக்கு என்னெல்லாம் வரணும் அப்படின்னா இந்த வல்லினம் மட்டும்தான் வரணும். சரியா? மெல்லினம்லாம் வரக்கூடாது. அதான் வந்து ரூல். குற்றியல் உகரத்தினால என்ன ரூல் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த குசுடு துபுரு அப்படின்னு ஒரு இது இருக்கும். இது மட்டும்தான் என்ன செய்யணும்? வரணும். ஸோ மேல எதுவும் வந்தாலும் அது வந்து என்ன செய்யாது, முற்றியலுகரமாக மாறி போயிடும். ஸோ இங்கே பாருங்க, நெடில் தொடர் குற்றியலுகரம் வந்து நான் சொல்லிட்டு இந்த எக்ஸ்பிளனேஷனுக்கு வரேங்க. ஸோ நெடில் தொடர் குற்றியலுகரம்னா என்ன சொன்னேன்? நெடில் வரணும் அப்படின்னு சொன்னேன்னா, ஸோ ஏதாட்டும் ஒரு தனி நெடில், அந்த தனி நெடிலை அடுத்து குசுடு துபுரு வந்துருச்சு அப்படின்னா அது வந்து என்னது? நெடில் தொடர் குற்றியலுகரம். ஸோ இப்போ ஒரு டவுட் வரும் உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி நெடில் தொடர்ல இருக்கு, ஆனால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாட்டு அப்படின்னு இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம நெடில் தொடர் குற்றியலுகரம்னு சொல்லலாமா அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம்ங்கிறது என்னது? ரெண்டே ரெண்டு எழுத்துல மட்டும்தான் வரும். 3 எழுத்து 4 எழுத்து அப்படின்னு வந்ததுன்னா அது வந்து நம்ம என்ன சொல்லக்கூடாது? நெடில் தொடர் அப்படின்னு சொல்லக்கூடாது. சரி, அப்போ இந்த கான்செப்ட் புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் பாருங்க, முற்றியலுகரத்துலேயும் ஒரு கான்செப்ட் இதே எக்ஸாம்பிள் இருக்கு பாருங்க. இதுல பாருங்க, மாசு அப்படின்னு இருக்கா? இதை ஏன் நம்ம நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, மாவுக்கு அடுத்து குசுடு துபுரு வந்திருக்கு, அதனால நம்ம என்ன சொல்லிட்டோம்? இதை நெடில் தொடர் குற்றியலுகரம்னு சொல்லிட்டோம். ஏன் இதை முற்றியலுகரம்னு சொல்றோம் அந்த மாவு அப்படிங்கிறத? ஸோ குசுடு துபுருல இல்லை, ரைட்டா? வேற ஒரு உகரம் வந்திருக்கு, அதனால நம்ம இதை முற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். சரியா? இது ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, நெடில் தொடர் குற்றியலுகரத்துக்கு அப்புறம் ஆயுத தொடர் குற்றியலுகரம். இது எல்லாமே சிம்பிள் தான், ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். அந்த 6 வகையை மட்டும்தான் நீங்கள் மனப்பாடம் பண்ணணும், ரைட்டா? வேற எதுவுமே நீங்கள் படிக்க வேண்டாம். ஆயுத தொடர்னா ஆயுத எழுத்தை தொடர்ந்து ஒரு உகரம் வரணும். உகரம்னா குசுடு துபுரு வரணும். இந்த வந்துருச்சா? அவ்வளோதான். ஸோ அடுத்து பாருங்க, உயிர் தொடர் குற்றியலுகரம். உயிர் தொடர்னா நம்ம ஆல்ரெடி கேள்விப்பட்டிருக்கோம், சரியா? ஸோ 2 எழுத்துல வருத, அதாவது நெடில் தொடர் குற்றியலுகரம் தவிர மீதி எதெல்லாம் 2 எழுத்துல வருதோ அதெல்லாம் முற்றியலுகரம் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ இப்போ அது அப்படின்னு இருக்கு, ரைட்டா? நீங்க உடனே என்ன செய்யக்கூடாது, இந்த அதுவை தூக்கி உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு போட்டுறக்கூடாது. ஏன் அப்படின்னா, ஸோ இது வந்து எப்படி வரணும்னா 2 எழுத்தா வந்துச்சுன்னா நம்ம என்னது அது டைரக்டா முற்றியலுகரம் அப்படிங்கிற வகைக்கு போயிடும். ஸோ இப்போ இதில் 3 எழுத்துக்கு மேலே தான் வரணும், ரைட்டா? தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து, இங்கே பாருங்க, இதுதான் மெயினான ஒரு ஹிண்டே உங்களுக்கு. உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து தான் வரணும், ரைட்டா? உயிரெழுத்தை தொடர்ந்து கிடையாது. நீங்க உயிர் தொடர் அப்படின்னோன்னா உயிரெழுத்தை தொடர்ந்து வருது அப்படிங்கிறத நினைச்சு போட்டக்கூடாது. உயிர் மெய், ரைட்டா? ரெண்டும் சேர்ந்த ஒரு உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து உகரம் வருது அப்படின்னா அதுக்கு தான் என்னது? உயிர் தொடர் குற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒண்ணு மட்டும் கொஞ்சம் கவனமா படிக்கணும். அடுத்து பார்க்கல வன்தொடர். வன்தொடர்னா என்னது? கசடத பர அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதனால அதை தொடர்ந்து வந்தா அது வன்தொடர். அடுத்து என்னென்ன நம்மன அதை தொடர்ந்து வந்தா வெண்தொடர். அடுத்து இடைத்தொடர்னா இடை எழுத்துக்களான எரள வளல அதை தொடர்ந்து உகரம் வந்ததுன்னா அது இடைத்தொடர் அப்படின்னு பிரிப்போம். ஸோ இதுல சில கண்டிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. யூ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா குற்றியல் உகர சொற்கள் இல்லை. ஸோ லவ் அப்படின்னு நான் வந்து இதுக்கு ஷார்ட்கட் கொடுக்குறேன். லவ் இருக்குல்ல, அந்த லவ்ல என்னை காட்டும் குறைவு வருமா? குறைவே வராது. ஸோ முதல்ல என்ன அளவுக்கு லவ் பண்றாங்களோ அந்த அளவு கடைசி வரைக்கும் லவ் பண்ணுவாங்க. அப்போ யூ அப்படிங்கிற எழுத்தை தொடர்ந்து குற்றியல் உகர சொற்கள் கிடையாது, குறுமையே அடையாது லவ்.
ஸோ அடுத்து பாருங்க, சூடூரு இதை தொடர்ந்து இறுதியாக அமையும். ரைட்டா? இடைத்தொடர் குற்றியலுகரமும் கிடையாது அப்படிங்கிறாங்க. மேலும் சூடூரு ஆகியவை இறுதியாக அமையும், இடைத்தொடர் குற்றியலுகரம் இல்லை. இடைத்தொடர்னா என்ன சொன்னேன்? ஸோ எரள வளல அப்படி சொன்னா, ஸோ இந்த எரள வளலை தொடர்ந்து சூடூரு இது எதுவுமே வராது அப்படிங்கிறாங்க. ஸோ இடையில சுற்றுவாங்க. படத்துல பார்த்துருக்கீங்களா? மேக்சிமம் ஹீரோ வந்து என்ன செய்வாங்க, இடையிலேயே சுற்றுவாங்க படம் முடிறதுக்கு முன்னாடி. அதான் இடையில சூற்று ஷார்ட்கட். ஸோ அடுத்து பாருங்க, குற்றியலிகரம். குற்றியலிகரம் என்னது? குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். ஸோ இகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைய போகுது. அதான் குற்றியலிகரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல பாருங்க, ரெண்டு எக்ஸாம்பிள் மட்டும் ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா போதும், ஈஸியாக அந்த குற்றியலிகரத்தை வந்து நீங்கள் கான்செப்டை முடிச்சு விடலாம். ஸோ ஒன்று வந்து என்னன்னா கொக்கு கூட்டல் யாது கொக்கி யாது, இன்னொன்று வந்து கேள்மியா, இந்த மியா அப்படின்னு ஞாபகம் கொண்டு வந்தோம். ஸோ வேற ஒன்றுமே கிடையாது. ரைட்டா? அப்போ குற்றிய லிகரம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள் தான் உங்களுக்கு தெரியணும். லிகரம் அப்படின்னாலே என்னது? மியா வந்துடணும். ரைட்டா? ஸோ அடுத்து கொக்கு கூட்டல் யாது கொக்கியாது. இந்த ரெண்டே ரெண்டு இடங்கள்ல மட்டும்தான் என்ன செய்யும், குற்றிய லிகரம் வரும். ஸோ பாருங்க, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், குற்றிய லுகரத்துக்கு கீழே தான் குற்றிய லிகரம் பார்க்குறோம். ஸோ குற்றிய லுகர சொற்களை தொடர்ந்து யகரம் வந்துச்சு அப்படின்னா பாருங்க, இந்த யகரம் வருது அப்படின்னா அது வந்து என்னது, தனக்கு இந்த கடைசியில் உள்ள உகரமானது இகரமாக மாறும். அப்படி மாறும் பொழுது தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ தோப்பை இப்பு கூட்டல் ஊன்னு பிரிக்கிறாங்க. கடைசி உள்ள பூவை அந்த உகரம் வந்து என்னன்னா அழிஞ்சு போயிருது. அந்த கடைசி உள்ள எகரத்தோட வந்து என்ன அப்படின்னா இந்த உகரம் அழிஞ்சு இகரமாக மாறுது. ஸோ அதான் என்னது குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தோப்பு கூட்டல் யாது தோப்பியாது. அப்போ தோப்பியாது அப்படிங்கும் பொழுது அந்த ஈ தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையா குறையுது அப்படிங்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, கேள் கூட்டல் மியா கேள்மியா, சொல் கூட்டல் செல் கூட்டல் மியா சென்மியா அப்படிங்கிறாங்க. ஸோ மியா அப்படின்னு வந்துட்டாலும் என்னதுதான் உங்களுக்கு குற்றிய லிகரம் அப்படிங்கிறத நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ குற்றியலிகரம் வந்து தற்பொழுது என்னது உரைநடை வழக்கில் இல்லை, இலக்கியங்கள்ல மட்டும்தான் இருக்கு. ரைட்டா? நம்ம எழுதுறோம் பார்த்தீங்களா உரைநடை, அதுலலாம் கிடையாது. ஸோ இலக்கியங்கள்ல மட்டும்தான் இந்த குற்றியலிகரம் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இதில் நீங்கள் இதை படிக்காமல் போயிருவீங்க, கடைசி ஒரு கொஸ்டினை வந்து இழந்துட்டு வந்துடுவீங்க. ஸோ 8 சுழி எதுக்கு வருது, 3 சுழி எதுக்கு வருது அப்படிங்கிறத நல்லா படிச்சுக்கணும். சரியா? ஸோ கேள் கூட்டல் மியா கேள்மியா அப்படின்னு இருக்கு. ஸோ இது பாருங்க, ஆல்ரெடி ஒரு மூணு இடத்துல டேர்ன் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் இதை பாருங்களேன், டக்குன்னு இப்படி போட்டுடலாம் 2. அதனால இந்த செல் கூட்டல் மியானா சென்மியா அப்படின்னு வச்சுக்கொண்டுடணும். ஸோ இந்த கேள் கூட்டல் மியானா 3 சுழி அப்படியே போட்டுற வேண்டியதான். ரைட்டா? கேன்மியா அப்படின்னு போட்டுற வேண்டியதான். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை சொல்லியிருப்பேன். ஸோ குற்றியலுகரம் பற்றி இன்னும் ப்ரீஃபாக இலக்கண புக்குகள் பல ரெஃபர் பண்ணி ஸோ போர்டில் கிளாஸாக எடுப்பேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஸோ நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.